Tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த கொங்கல் நகரத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. குடிமங்கலம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் அடிவள்ளி முரளி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமில் இரத்த தான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். துப்புரவு பணியாளர்கள், சலவை தொழிலாளர்கள் மற்றும் முடித்திருத்தம் செய்பவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் விளையாட்டு அணியினருக்கு விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய பெட்டகங்களும் வழங்கப்பட்டன. மடத்துக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமகிருஷ்ணன், மாவட்ட சார்பணி நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன், வரும் பொங்கல் தினத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று தெரிவித்தார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி காலத்தில் மக்கள் தினம் தினம் பரிசு மழையில் நனைந்து கொண்டிருக்கின்றனர் என்று அவர் கூறினார். விழாவில் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் RS பாரதி, தான் முடித்திருத்தும் நிலையத்தில் இருந்துதான் ஆரம்ப காலத்தில் திராவிட அரசியலை பற்றி தெரிந்து கொண்டதாக கூறினார். எம்ஜிஆர் கட்சியை விட்டு சென்றபோது ரசிகர் கூட்டமும் உடன் சென்றது என்றும், அதன்பின் கலைஞரின் பேனாவும் எழுத்தும் சினிமா மோகத்தை உடைத்தது என்றும் அவர் தெரிவித்தார். புதிதாக சில ஜீவன்கள் வந்து கொண்டிருப்பதாகவும், யார் வேண்டுமானாலும் வந்துட்டு போகட்டும், ஆனால் தங்கள் வீட்டு பிள்ளைகளை ஓட்டு போடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று RS பாரதி கூறி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை மறைமுகமாக விமர்சித்தார். மேலும் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி மானமுள்ளவராக இருந்தால், புரட்சித் தலைவர் என்ற பட்டத்திற்கு பொருத்தமானவராக இருந்தால், தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தந்தால்தான் கூட்டணி வைப்பேன் என பிஜேபியிடம் கூறியிருக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து பேசினார்.
மேலவையிலே ஒரு சவர தொழிலாளியும் ஒரு சலவை தொழிலாளியும் அனுப்பிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இதையெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு நீங்கள் சொல்லணும். நான் மனம் வந்து சொல்கிறேன். ஒரு 60 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே பணியாற்றி, குறிப்பாக 1972 எம்ஜிஆர் இந்த கட்சி விட்டு போன போது ரசிகர் கூட்டமெல்லாம் போனது. அதற்கு பின்னால் கலைஞருடைய பேனாவும் கலைஞருடைய எழுத்தும் 50 ஆண்டு காலத்திலே சினிமா மோகத்தை ஒழித்து, சினிமாவிலே எவன் நடித்தாலும் சரி அவன் படி நடிப்போடு இருக்கட்டும் என்று ஓரங்கட்டிய தமிழ்நாட்டில் சில ஜீவன்கள் இப்பொழுது புதிதாக வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு யார் வேண்டுமானாலும் போகட்டும், நம்ம வீட்டுகள் பிள்ளைகள் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது என் முன்னாலே அமர்ந்திருக்கிற உங்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவிலே, ஏனென்றால் இளைஞர்களுக்கு தான் இது தேவை. இங்கே சாமிநாதன் சொன்னார், இந்த மாவட்டத்திற்கு என்னென்ன செய்திருக்கிறார், கலைஞர் என்ன செய்தார், திமுக என்ன செய்திருக்கிறது. இங்கே மேடைக்கு வந்தவுடனே ஒரு இனிப்பான செய்தி சொன்னார். இதுவரையிலே தமிழ்நாட்டில் யாரும் அறிவிக்காத பொங்கல் போனஸாக, பொங்கல் நிதியாக 3000 ரூபாயை அறிவித்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி தான். இன்றைக்கு பிஜேபியோடு கைகோர்த்து கொண்டு வருகிறாரே, அன்றைக்கு ஒரு ஈஸ்வரன் இதை செய்தால்தான் நான் ஓட்டு போடுவேன் என்று சொன்னதைப் போல மானம் உள்ளவராக இருந்தால், சொரணை உள்ளவராக இருந்தால், இன்றைக்கு புதிதாக அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்கிறார்கள், புரட்சி தமிழன் என்று. அந்த பெயருக்கு பொருத்தமானவராக இருந்திருந்தார் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணத்தை எல்லாம் நீங்கள் கொடுத்தால்தான் உங்களோடு கூட்டு என்று சொல்லியிருந்தால் அவரை பாராட்டி இருக்கலாம். ஈஸ்வரன் பிறந்த மண்ணில் எடப்பாடியும் பிறந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.